தம்பிங்கிறது வந்து ஒரு உணர்வு பூர்வமாக அந்த போஸ்ட் எடுத்து ஒட்டியிருக்கான். அதை எல்லாத்துக்கும் கொண்டு செலுத்தினது வந்து தம்பி உதயா. இந்த தம்பி உதயா வந்து எல்லாத்தையுமே வந்து அமைப்பு சார்ந்து நீங்கள் எல்லாம் வாங்கன்னு ஒவ்வொரு தலைவரையும் கூப்பிடல. இது இன உணர்வோட இளைஞர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியவங்க வாங்க அப்படிதான் சொல்லியிருந்தாரு. பட் இன்னைக்கு எல்லா தலைவரும் வந்திருக்காங்கல்ல, எல்லா தலைவரும் வந்திருக்காங்க. எத்தனை அமைப்பு அவர் தான் சொன்னார், எத்தனையோ அமைப்புகள் இருக்கு அப்படின்னு. என்ன ஆளுமைங்கிறது நமக்கு மட்டும்தான் இருக்கு. முக்குலத்து சமுதாயத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆளுமை திறன் இருக்கு. அதனால தான் நமக்கு 1000க்கு மேற்பட்ட அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொன்னாரு. இந்த 1700 அமைப்புக்கு மேல இருக்க தலைவர்கள் வந்து உங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு ஆள் இல்லை.
ஆளுமை இருக்கு, அரசியல் பண்றதுக்கு தான் ஆளுமை. ஆளுமை இருக்கு, மக்களை கவனிக்கிறதுக்கு ஆளுமை இல்லை, முக்குலத்தோர் கவனிக்கிறதுக்கு ஆளுமை கிடையாது.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்த இளைஞர்களுடைய உணர்வை மதிச்சு நான் இங்க வந்திருக்கேன். உங்களுடைய உணர்வை மதிச்சு நான் இங்க வந்திருக்கேன். ஏன்னா இதுவரை எந்த அரசியலும் சார்ந்து போகாதவள் அகில இந்திய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் MSR நாச்சியார்னு எல்லாத்துக்குமே தெரியும். நான் திராவிடத்தை நோக்கி என்னைக்குமே போக மாட்டேன், போனதில்லை, இனிமேலும் போக மாட்டேன். முழுக்க முழுக்க எனது இனத்துக்காக மட்டுமே, முழுக்க முழுக்க எனது இனத்துக்காக மட்டுமே. சரியா? வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் இன உணர்வு தான் எனக்கு இருக்கு, இன உணர்வு தான் எனக்கு இருக்கு. அதுக்காக போய் என்னுடைய இளைஞர்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களை எல்லாம் கொண்டு போய் திராவிடத்துல அடை வச்சு நான் ஒரு பேர் வாங்கிட்டு போகணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா இங்கே நீங்க பார்த்துருக்கீங்க, காலையில 7 மணிக்கு நம்ம இங்க என்ட்ராயிட்டோம்ல, 7 மணில இருந்து காத்திருந்து சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். இங்கேயே பிரிவினை வந்துச்சு. இப்ப இங்கே பிரிவினை வந்துச்சு. தம்பி சொன்னது மாதிரி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்ன பண்ணுச்சு, அழகா ஸ்கெட்ச் போட்டு ஒரு பிரிவு அங்க பண்ணுச்சு. போய்கிட்டு இருக்கட்டும். நம்ம யாருமே திராவிடத்தை எதிர்நோக்கி போறவங்க அல்ல.
எல்லாத்துக்கும் வேணும்.
4 பேர் இருந்தீங்கனாலும் இன்றைய இளைஞர்கள் நாளை சரித்திரம் படைக்க போகிறவங்க நீங்க எல்லாருமே. 4 பேர் இருந்தாலும் நம்மளுடைய விடாமுயற்சி இன்னைக்கு நமக்கு இது முதல் படி இல்லையா? இது நமக்கு இன்னைக்கு முதல் படி. அதனால இது நம்மளுக்கு வெற்றி தான், இன்னைக்கு வெற்றி தான். சரியா? கடைசி நேரத்துல வந்திருக்கோம், எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க, நம்ம என்ன பண்ண போறோங்கிற ஒரு ஆதங்கம் சிலருக்கு இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். கடைசி நேரத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு. இந்த தடவை ஓட்டு தான் போடாம இருக்கலாமே, இருக்கலாமா? ஓட்டு போடாம இருக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா இருப்போம், கண்டிப்பா புறக்கணிப்போம்.
ஓட்டை புறக்கணிப்போமா? எதனால புறக்கணிக்கணும்? எதனால? நம்ம சமுதாயத்துக்கு எதுவுமே கிடைக்கல.
எந்த அதுவும் அங்கீகாரமும் கொடுக்கல.
நம்ம சொல்றோம் அவனுக்கு இதை இட ஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க, அது நமக்கு தேவை.
அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு அது நமக்கு தேவை.
ஒண்ணு அழுகிற குழந்தை பால் குடிக்கும், அழுகிற குழந்தை பால் குடிக்கும்.
யாருக்கு வேணாலும் கொடுக்கட்டும். பால்
நம்மளை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அமைதியை தூங்கினா கிடைக்குமா? உங்களை எல்லாம் நான் கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு ஒண்ணு வாங்கிக்கிட்டு அமைதியை தூங்கினா உங்களுக்கு வயிறு நிறையுமா? நிறையவே நிறையாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கும் நம்ம அந்த முக்குலத்து சமுதாயத்தினுடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு இனத்துக்காக நாங்க உங்களை வழிநடத்தி கொண்டு போறோங்கிற ஒரு தலைவன் நமக்கு வந்தான்னு சொன்னா கண்டிப்பா அவங்க பின்னால் நம்ம கொடி பிடிப்போம்.
அது போதும். அது இப்படி தலைவர் வந்து போதும்.
கண்டிப்பா அவங்க பின்னால் நம்ம கொடி பிடிப்போம், கொடி பிடிப்போம்.
அது வேணும். அது மட்டும்.
நம்மளுடைய சமுதாயம், நம்மளுடைய சமுதாயத்துக்காக எந்த தலைவன் வந்து முன்னால நின்று உங்களுடைய கோரிக்கைகளை நாங்க ஏத்துக்கிறோம், உங்க கோரிக்கைகளை நாங்க செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு பின்னால போலாமா? நம்ம கண்டிப்பா போலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா போலாம்.
அதை மட்டும் நம்ம இருந்துக்குவோம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த எலெக்ஷனை, இந்த தேர்தலை என்ன பண்ணுவீங்க?
புறக்கணிங்க. யாருக்கும் ஓட்டு போடாதீங்க பாப்போமே. ஒட்டுமொத்தமா யாருக்கும் போடுங்க. ஏன்னா இந்த பறந்து விரிஞ்சு கிடக்கிற தேசத்துல பெரும்பான்மையான மக்கள் யாரு? நம்ம தானே. அதானே பாக்குறோம் இவ்வளோ, அதானே பாக்குறோம், அதானே பாக்குறோம். இவ்வளோ கேவலமா இருக்கு. கேவலப்படுத்திட்டாங்க. கேவலப்படுத்தினது யாரு? திராவிடத்துக்கு கொடி பிடிக்கிறவனுங்களும் திராவிடத்துக்கு செம்பு நக்கி தலைவர்களும் இருக்க வரைக்கும் நம்ம உருப்படியாவே ஆக மாட்டோம். உருப்படி ஆயிரும் மாமா. அதாவது அழகு மீனா பேசுறது வந்து நம்ம வங்கத்து சிங்கம் நேதாஜியை பத்தி பேசினாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நமது தென்னகத்து சிங்கம் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட ஆசையோட நம்ம இங்க நின்னு பேசிட்டு இருக்கோம். சரியா? இப்ப நம்ம பேசுற விஷயம் ஒன்னொன்னும் தெய்வ திருமகனார் காதுல கேட்கும். நம்மளுடைய ஆதங்கம் நம்முடைய தெய்வத்துக்கு கேட்கும். நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கோம், காலையில இருந்து சோறு தண்ணி இல்லாம எதுக்காக இங்க இருக்கோம் அப்படிங்கிற அவர் கேட்கும். அதனால இந்த படி நமக்கு வெற்றி படியே. இந்த படி நமக்கு வெற்றி படி. நமக்கு தோல்வியே கிடையாது, நமக்கு தோல்வியே கிடையாது. அதனால இங்க வந்திருக்கிற இளைஞர்கள் ஒவ்வொருவரும் என்ன பண்ணுங்க, என்ன பண்றீங்க?
இந்த வருஷம் தேர்தலை புறக்கணிக்கிறோம்.
புறக்கணிங்க, விடாமுயற்சியோட இருங்க, விடா முயற்சியோட இருங்க, பின்னோக்கி போயிடாதீங்க. சரியா? இந்த இன உணர்வு எப்படியும் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். இன்னைக்கு நம்ம நாளைக்கு நமக்கு பின்வரும் சந்ததிக்கு என்னத்தை சேர்த்து வைக்க போறோம், என்ன பண்ண போறோம்? ஒற்றுமையை சேர்த்து வைக்க போறோம். இந்த இளைஞர்களுடைய ஒற்றுமை நமக்கு மிகச்சிறந்த படியாக அமையட்டும். அனைவருக்கும் நன்றி.